யாருக்கு வாக்களிப்பது, ஏன் வாக்களிப்பது என்ற விடயம் தொடர்பாக கலந்துரையாடுவதற்காக நான் நம்புகின்றேன் நாங்கள் எல்லோரும் கூடியிருக்கின்றோம். ஜனாதிபதி தேர்தல்களில் ஏற்கனவே ஒரு சில தமிழ் வேட்பாளர்கள் போட்டியிருக்கின்றார்கள். சிவாஜிலிங்கம் போட்டியிட்டிருக்கின்றார், குமார் பொன்னம்பலம் போட்டியிருக்கின்றார். ஆனால் அவ்வாறான நிலைகளின் போது அது ஒரு முக்கியமான ஒரு போட்டியாளர்களாக அது கருதப்படவில்லை. ஏனென்றால் அவர்கள் தனித்தனியாக அவர்கள் அந்த போட்டிகளில் ஈடுபட்டார்கள். ஆனால் இன்று தமிழ் வேட்பாளர் ஒருவரை தமிழ் தரப்பிலிருந்து பல கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகள் ஒன்று கூடி ஒரு தமிழ் வேட்பாளரை நிறுத்தியிருக்கின்றார்கள். மட்டக்களப்பை சார்ந்த பாவண்ணா அரியநேந்திரன் அவர்கள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், அவரை ஒரு பொது வேட்பாளராக தமிழ் மக்கள் சார்பாக ஒரு பொது வேட்பாளராக நிறுத்தியிருக்கின்றோம். அதனுடைய நிறுத்தி இருப்பதற்கான முக்கியமான காரணம் என்னவென்றால், கடந்த காலங்களில் எமது வாக்குகள் அனைத்தும் சிங்கள தரப்பிலிருந்து கேட்கக்கூடியவர்களுக்குத்தான் அது போயிருக்கின்றது. கடந்த முறை நாங்கள் எல்லோரும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு வாக்களித்திருந்தோம். அவர் தோல்வியுற்றார். ஆனால் பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக 5 வருஷங்கள் கடமையாற்றுகிறார். அதற்கு முன்பாக மைத்திரிபால சிறிசேனா அவர்களுக்கு வாக்களித்தும் அவர் வென்றிருந்தார். ஆனால் அவரால் எங்களது பிரச்சனை எதையும் தீர்க்க முடியவில்லை. அதற்கு முன்பாக அனுரகுமார திசநாயக்கா தொடர்ந்து கேட்டவர் தோற்று வந்தாலும் அவர் அமைச்சராகவும் இருந்தார். ஆனால் இவர்கள் அமைச்சராகவோ எதிர்க்கட்சி தலைவராகவோ ஜனாதிபதியாகவோ இருந்த எந்த காலங்களிலும் இவர்கள் தமிழ் மக்களது பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான காத்திரமான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை. அப்படி எடுக்கப்பட்டு எமது பிரச்சனைகள் தீர்ந்திருக்குமாக இருந்தால் நாங்கள் இவ்வாறான ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்காது. அவ்வாறு அந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படாதது மாத்திரமல்லாமல் தமிழ் மக்களினுடைய பிரச்சனை ஒன்று இருப்பதாக கூட உணராத ஒரு சூழ்நிலை தான் இப்பொழுது இருக்கின்றது. இப்பொழுதெல்லாம் பேசப்படுவதெல்லாம் நாடு மிக மோசமான பொருளாதார நிலைக்கு போய்விட்டது, நாட்டில் ஒரு நாடு ஒரு வங்குரோத்து நிலைக்கு போய்விட்டது, பொருளாதார கஷ்டங்கள், பொருட்களின் விலை அதிகரிப்பு, ஆகவே பொருளாதாரத்தை மாற்ற வேண்டும், பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டும். அதுதான் இன்று இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை. அண்மையில் யாழ்ப்பாணம் வந்திருந்த RanilWickremesinghe கூட என்ன சொன்னார் என்று சொல்லி சொன்னால், அடுத்த 2-3 வருஷத்திற்கு பொருளாதார பிரச்சனை தான் முதன்மையான பிரச்சனையை தவிர இன பிரச்சனை அதெல்லாம் பின்னாடி பார்த்து கொள்ளலாம். ஆகவே நாளைக்கு ரணில் வந்தாலோ அல்லது சஜித் வந்தாலோ எல்லாம் மாறிவிடும் என்று எதிர்பார்ப்பதற்கு கிடையாது.
இப்பொழுது உங்களுக்கு ஜனாதிபதி தேர்தலில் தேர்தல் விஞ்ஞாபனங்கள், அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் 13வது திருத்தம் என்றால் இந்த அதிகார பகிர்வு விடயங்களை நாங்கள் நிறைவேற்றுவேன் என்று சொல்ல சில கருத்துக்கள் சொல்லப்படுகின்றது. நேற்றைய தினம் மானிப்பாயில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் சஜித் பிரேமதாசாவுக்காக வைக்கப்பட்ட கூட்டத்தில் சுமந்திரன் கலந்து கொண்டார். CVK Sivagnanam என்பவரும் கலந்து கொண்டார். சுமந்திரன் என்பவர் எங்களது வாக்குகளால் பாராளுமன்றம் சென்றவர். தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனையை தீர்ப்பதாக தான் தான் பேச்சாளன், அவர்தான் எல்லா விதமான பேச்சுக்களை கொழும்பில் நடத்துபவர். அவர் என்ன பேசுகிறார், ஏது பேசுகிறார் என்பது தமிழரசு கட்சியில் இருப்பவர்களுக்கு சிலவள தெரியாது. அவர் என்ன பேசுகிறார், யாருடன் பேசுவார் என்பது எல்லாம் தெரியாது. அவருடைய தனி மனிதன், அவர் எடுப்பது, அவர் சிந்திப்பது, அதான் தமிழரசு கட்சிக்குள் உள்ள விடயமாக இருக்கின்றது. நேற்றைய தினம் சஜித் பிரேமதாஸ் அவர்களது மேடையிலேறி அவர் என்ன சொல்கிறார் என்று சொல்லி சொன்னால், இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்பது ஒரு கோமாளித்தனமானது, தமிழ் மக்களை புதைகுழிக்குள் தள்ளக்கூடியது, தமிழ் மக்கள் யாரும் அவருக்கு வாக்களிக்க கூடாது. இதையெல்லாம் யார் சொல்கிறார் என்று சொல்லி சொன்னால், நாங்கள் வாக்களித்து பாராளுமன்றம் போய் எங்களது பிரச்சனைகளை தீர்ப்பார் என்று அவர் ஒரு முன்னிலை பாத்திரம் வகிக்கிறார் என்று சொல்லக்கூடிய ஒருவர் தான் இதனை சொல்கின்றார். அவர் என்ன சொல்கிறார்? சஜித் பிரேமதாசாக்கு வாக்களிக்கும்படி கூறுகின்றார். சஜித் பிரேமதாசாக்கு வாக்களிப்பதன் ஊடாக நாங்கள் என்னத்தை சாதிக்கப் போகிறோம், அல்லது இதுவரை காலமும் இருந்த சஜித் பிரேமதாசா என்னத்தை செய்தார்? அவர் என்னை யாழ்ப்பாணத்தில், சஜித் பிரேமதாசா அவர்கள் என்னை யாழ்ப்பாணத்தில் சந்தித்தார். சந்தித்து என்னிடம் சொன்னார், தான் இந்த 13வது நிறைவேற்றுவேன். நான் அவரிடம் ஒன்று ரெண்டு கேள்விகள் கேட்டேன். நீங்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த காலத்தில் தமிழ் மக்கள் பல பிரச்சனைகளை எதிர்நோக்கினார்கள். நீங்கள் பத்திரிகை எல்லாத்திலும் பார்த்திருப்பீர்கள். குருந்தூர் மலை பிரச்சனை, அங்கு இருக்கக்கூடிய சிவன் கோயில் உடைக்கப்பட்டு அங்கு புத்த கோயில் ஒன்று இப்போ கட்டி முடிக்கப்பட்டாச்சு. அது நீதிமன்ற தீர்ப்பை மீறி அது செய்யப்பட்டிருக்கு. வெடுக்குநாரி மலை பிரச்சனை, அங்குள்ள கோயில்கள் இடிக்கப்பட்டிருக்கிறது. அது நீதிமன்றத்தில் வழக்குகள் போய்கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு தையிட்டியில் ஒரு புத்த கோயில் கட்டப்படுகிறது, அல்லது நாவற்குழியில் புத்த கோயில் கட்டப்படுகிறது. நான் அவரிடம் கேட்டேன், இந்த பிரச்சனைகள் நடைபெறுகின்ற பொழுது நீங்கள் எங்கே இருந்தீர்கள்? பாராளுமன்றத்தில் உங்களால் ஏன் இதை பற்றி பேச முடியவில்லை? இவை ஒரு பிழையான விடயங்களாக நீங்கள் கருதவில்லையா? நீங்கள் பாராளுமன்றத்திலோ வெளியிலோ இதனை பற்றி எதுவுமே பேசவில்லை. இப்பொழுது நீங்கள் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் நீங்கள் தீர்ப்பீர்கள் என்று கூறினால் நாங்கள் உங்களை என்ன அடிப்படையில் உங்களை நம்புவது? அவர் எனக்கு எந்த பதிலும் சொல்லவில்லை.
ஆனால் நேற்றைய தினம் அந்த கூட்டத்தில் எமது பாராளுமன்ற உறுப்பினர் என்ன சொல்கின்றார் என்றால், அவரை நம்புங்கள், அவர் எல்லாம் செய்வார். ஆனால் அதற்கான எந்த விதமான அடிப்படையுமே கிடையாது. இவர் ஜனாதிபதியாக வரலாம், ஜனாதிபதியாக வந்தாலும் கூட சில விடயங்களை நிறைவேற்ற வேண்டுமென்றால் பாராளுமன்றத்தில் சட்டங்கள் கொண்டு வர வேண்டும். அதற்கு பாராளுமன்றத்தில் அதிகப்படியான ஆசனங்கள் வேண்டும். சில சமயங்களில் 3/2 பெரும்பான்மையான ஆசனங்கள் வேண்டும். அவை இல்லாவிட்டால் இவர் சொல்லுகிற மாதிரி இவரால் எதனையும் நிறைவேற்ற முடியாது. ஆகவே இப்பொழுது சொல்வதெல்லாம் எம்மிடம் வாக்கு வேட்டை செய்வதற்கான ஒரு நிலைப்பாடு. ஆகவே அவ்வாறான விடயத்தை தான் தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சிறு பிரிவினர், மட்டக்களப்பில் சாணாக்கியன் என்பவர், யாழ்ப்பாணத்தில் CVK Sivagnanam அல்லது சுமந்திரன் போன்றவர்கள், அவர்கள்தான் இதனுடைய இந்த பிரச்சனைக்குரியவர்களாக இருக்கிறார். ஆகவே இவர்களெல்லாம் தம்மை தமிழ் தேசியவாதிகள் என்று கூறிக்கொள்ளக்கூடியவர்கள். ஆனால் உண்மையாகவே அவ்வாறு தான் செயற்படுகிறார்கள் என்றால் நிச்சயமாக இல்லை. ஆகவே அவ்வாறான ஒரு நிலையில் தமிழ் மக்களினுடைய தேசிய இன பிரச்சனை என்பது தீர்க்கப்பட வேண்டும். அதனை காலங்கடந்து இழுத்து கொண்டு போக முடியாது. யுத்தம் முடிந்து 15 வருஷங்கள் ஆகிவிட்டது. எங்களுக்கு இருந்த மாகாண சபையும் இன்று இல்லை. மாகாண சபைக்கான தேர்தல் கடந்த 7 வருஷங்களாக நடைபெறவில்லை. ஆகவே தமிழ் மக்களுடைய பிரச்சனையை நாங்கள் பின்னுக்கு தள்ளிவிடாமல் முன்னுக்கு நின்று அதனை தீர்க்க வேண்டும் என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அதனை எவ்வாறு முன்னெடுத்து செல்வது என்று நாங்கள் விவாதித்த பொழுது தமிழ் கட்சிகள், தமிழ் சிவில் அமைப்புகள், மீனவ அமைப்புகள், விவசாய அமைப்புகள், பல்கலைக்கழக மாணவர்கள் எல்லோரும் இதனை நீண்ட காலம் விவாதித்த பொழுது நாங்கள் எங்களுக்கு கிடைத்த ஒரு விடயம் என்னவென்றால், நாங்கள் வரக்கூடிய அல்லது நடைபெற இருக்கக்கூடிய ஜனாதிபதி தேர்தல் என்ற களத்தை தமிழ் மக்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தமிழ் மக்கள் என்ன விடயங்களை விரும்புகிறார்கள் என்பதை சிங்கள அரசியல் சமூகத்திற்கு நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும். தமிழ் மக்கள் என்ன கோரிக்கைகளை வைக்கிறார்கள் என்பதை கொழும்பில் இருக்கக்கூடிய ராஜதந்திர சமூகத்திற்கு நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். இவ்வாறான சில நடவடிக்கைகளை எடுப்பதென்பது இலங்கை அரசாங்கத்திற்கு ஒரு அழுத்தத்தை கொண்டு வரும். யார் தேர்தலில் வென்று வந்தாலும், அது அனுரா வந்தால் என்ன, சஜித் வந்தால் என்ன, யார் வந்தாலும் கூட அவர்கள் இதனை பற்றி சிந்திக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய ஏறத்தாழ 12 லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழ் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். சிங்கள முஸ்லிம் வாக்காளர்களை விட அவர்களை இணைத்தீர்கள் என்று சொன்னால் 22 லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். ஆகவே இந்த 12 லட்சம் வாக்காளர்களில் நாங்கள் மிக பெரும்பான்மையான வாக்குகளை பெற்றுக்கொள்வோமாக இருந்தால், வடக்கு கிழக்கில் 12 லட்சம் வாக்கில் 10 லட்சம் மக்கள் வாக்களிப்பார்களாக இருந்தால், ஒரு 6-7 லட்சம் வாக்குகளை நாங்கள் பெற்றுக்கொள்வோமாக இருந்தால், நாங்கள் தமிழ் மக்கள் வடகிழக்கில் ஒன்றிணைந்து ஒரு உறுதியான ஜனநாயக குரலை வெளிப்படுத்துகிறோம். ஒரு உறுதியான செய்தியை நாங்கள் வரக்கூடிய ஜனாதிபதிக்கு சொல்கின்றோம், சிங்கள மக்களுக்கு சொல்கின்றோம். என்ன செய்தி என்றால், தமிழ் மக்களின் தேசிய இன பிரச்சனை என்பது தீர்க்கப்பட வேண்டும் என்ற செய்தி. நாங்கள் யுத்தத்தில் 3 லட்சம் மக்களுக்கு மேல் இழந்திருக்கின்றோம். ஏறத்தாழ 60,000 போராளிகளை, சகல போராளி, சகல இயக்கங்களையும் சேர்ந்த போராளிகளை நாங்கள் இழந்திருக்கின்றோம். அவ்வாறான ஒரு சூழ்நிலையில் எமது பிரச்சனைக்கு தீர்வு என்பது காணப்பட வேண்டும். தீர்வு காணப்படாமல் இந்த நாட்டில் எந்த விதமான பொருளாதார வளர்ச்சியும் ஏற்பட மாட்டாது. ஆகவே அந்த விஷயத்தின் அடிப்படையில் தான் இப்பொழுது நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், ஒரு பொது வேட்பாளரை கொண்டு வருவதென்ற நிலையில் அநேகமான 90 வீதமான அரசியல் கட்சிகள், 90 வீதத்துக்கு மேற்பட்ட சிவில் அமைப்புகள், நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்துதான் இந்த விடயத்தை முன்னெடுத்திருக்கிறோம். ஐக்கியப்பட்டு இந்த விடயத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்கின்றோம். நிச்சயமாக நாளைக்கு எங்களுடன் பேசக்கூடிய சிங்கள தரப்போ அல்லது உலக நாடுகளோ இந்தியாவோ யாரும் சொல்ல முடியாது, உங்களிடம் ஐக்கியம் இல்லை, நீங்கள் ஒவ்வொரு தனித்து தனித்து நிற்கிறீர்கள். இனிமேல் அவ்வாறு அவர்கள் பேச முடியாது. நாங்கள் ஒரே குரலில் நாங்கள் சொல்கிறோம், இதுதான் எங்களுடைய குழு, தமிழ் மக்கள் சார்பான குழு இதுதான், இந்த குழுவுடன் தான் நீங்கள் பேச வேண்டும் என்று நாங்கள் சொல்ல இருக்கிறோம். ஆகவே அங்கு வந்து தனிப்பட்ட முறையில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தனியாகவும் சிவில் அமைப்புகள் தனியாகவோ அல்லது தனிப்பட்ட நபர்களாகவோ இதனை கையாளாமல் தமிழர் தரப்பாக இந்த விடயங்களை எதிர்காலத்தில் கையாள்வது என்ற விடயங்கள் குறித்து எல்லாம் நாங்கள் பேசி முடித்திருக்கிறோம். ஆகவே அந்த வகையில் இது ஒரு முக்கியமான, மிக மிக முக்கியமான, தமிழ் மக்களை பொறுத்தவரையில் ஒரு முக்கியமான தேர்தல். வடக்கு கிழக்கில் நாங்கள் அதிகப்படியான வாக்குகளை பெறுவோமாக இருந்தால் சிங்கள தரப்புக்கு, அது ரணிலோ சஜித்தோ அனுராவோ, அவர்களுக்கு அவர்கள் நாளைக்கு சொல்ல முடியாது, தமிழ் மக்கள் எனக்கு வாக்களித்து தான் நான் வந்திருக்கிறேன் என்று சொல்ல முடியாது. நாங்கள் சொல்லியிருக்கலாம், தமிழ் மக்கள் எங்களுக்கு தான் வாக்களித்திருக்கிறார்கள், இந்த கோரிக்கைக்காகத்தான் வாக்களித்திருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் எங்களை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு உரித்தில்லை, எங்களை பற்றி நாங்கள் தான் பேச முடியும், எங்களுக்கு தான் ஆணை தரப்பட்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் ஒரு பலமான அடித்தளத்தில் நின்று பேசுவதற்கு நிச்சயமாக இந்த தேர்தல் எங்களுக்கு வழிவகுக்கும். ஆகவே வடக்கு கிழக்கில் உள்ள ஒரு பெரும்பான்மையான மக்கள் யாரும் வீட்டில் இருக்காமல் எல்லோரும் சென்று வாக்களித்து ஒரு மிக அதிகப்படியான வாக்குகளை நாங்கள் பெற்றுக்கொள்வது என்பது தமிழ் மக்கள் ஒரு காத்திரமான வலுவான ஒரு அடித்தளத்தில் நின்று தங்களது உரிமைகள் தொடர்பாக பேசுவதற்கான ஒரு இடத்தை அது ஏற்படுத்தி கொடுக்கும் என்று கூறி அழைத்தமைக்கு நன்றி கூறி எல்லோரிடம் பேசி சங்குக்கு வாக்களிக்குமாறு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.